வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்காள விரிகுடாவில் மீண்டும் உருவாகவுள்ள காற்று சுழற்சி. பூமியின் காற்று மண்டலத்தில் நுழைந்த சிறுகோள், மக்கள் கண்ட காட்சி. கொழும்பில் உள்ள பிரபல கோட்டலில் தீ விபத்து, உயிர் தப்பிய வெளிநாட்டவர்கள். துறைமுகத்தில் விடுவிக்கப்படாமல் உள்ள அரிசி, சுங்கப் பணிப்பாளர் விளக்கம். சீனாவின் கடும் எதிர்ப்பு, அமெரிக்க ஆதரவு தீவுக்கு பயணமான தாய்வான் ஜனாதிபதி. தொடர்வென விரிவான செய்திகள். வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் ஏழாம் திகதி புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாகுவது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியற்துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு அருகாக வரும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதியன்று மீண்டும் ஒரு தாளமுக்கம் வங்காள விரிகுடாவில் உருவாகும் வாய்ப்புள்ளது. இதுவும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சில மாதிரிகள் இது ஒரு புயலாக வலுப்பெறும் என வெளிப்படுத்துகின்றன. அதேவேளை சில மாதிரிகள் இதனை கிழக்கு மாகாணத்திற்கு அருகாக நகர்ந்து வடக்கு மாகாணத்திற்கு மிக அண்மித்து வரும் என காட்டுகின்றன. எவ்வாறாயினும் இதனை அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும். எனவே எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் இருபத்தைந்தாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக எதிர்வரும் பதினோராம் திகதி முதல் பதினைந்தாம் திகதி வரையும் பின்னர் இருபத்தி ஓராம் திகதி முதல் இருபத்தைந்தாம் திகதி வரையும் சில பகுதிகளில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதேவேளை எதிர்வரும் ஒன்பதாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு இடையிடையே மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. இந்நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்தொழிலாளர்கள் எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் மறு அறிவித்தல் வரை கடற்பகுதிகளுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரஷ்யாவில் உள்ள சைபீரியா வட்டாரத்தில் வடபகுதியில் சிறுகோள் ஒன்று பூமியின் காற்று மண்டலத்தில் நுழைந்துள்ளது. இது தொடர்பில் ஐரோப்பிய விண்வெளி அமைப்பு ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தது. அறுபத்தி ஒன்பது சென்டிமீட்டர் நீளமுள்ள அந்த சிறுகோள் கண்களால் பார்க்கக்கூடிய தீப்பிழம்பை ஆகாயத்தில் உருவாக்கக்கூடும் என ஐரோப்பிய விண்வெளி அமைப்பு தெரிவித்துள்ளது. ஆனால் அது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்று அமைப்பு தெரிவித்தது. குறித்த தீப்பிழம்பை சைபீரிய வட்டாரத்தைச் சேர்ந்த மக்கள் கண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை பதினோரு சிறுகோள்கள் பூமியில் தென்பட்டுள்ளன. அவற்றில் நான்கு இந்த ஆண்டு மட்டும் தென்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு கோட்டை பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்து நேற்று மாலை ஏற்பட்ட நிலையில் அதனை கட்டுப்படுத்தும் தீவிர முயற்சியில் தீயணைப்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். தீ விபத்து ஏற்பட்ட ஹோட்டலில் அதிகளவிலான வெளிநாட்டவர்கள் தங்கியிருந்ததாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் அவர்களை பாதுகாப்பாக வெளியேற்றும் முயற்சிகள் தீயணைப்பு படையினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தேவையான வரிகள் செலுத்தப்பட்டால் இறக்குமதி செய்யப்படும் அரிசியின் இருப்பு நான்கு மணத்தியாலங்களுக்குள் கொழும்பு துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கப்படும் என மேலதிக சுங்கப்பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள அவர், இந்த நடவடிக்கைகள் இறக்குமதி செயல்முறையை சீர் செய்வதையும் உள்ளூர் சந்தைக்கு அரிசி உரிய நேரத்தில் கிடைப்பதை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனவே இறக்குமதியாளர்கள் பொருந்தக்கூடிய கடமைகளை தீர்ப்பதன் மூலம் பொருட்களை விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சுமார் எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் அருக்கொட தெரிவித்துள்ளார். இதற்காக இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரம் அரிசி கொள்கலன்கள் நாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சீனாவின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் தாய்வான் ஜனாதிபதி வில்லியம் லாய் தனது பசிபிக் பயணத்தின் ஒரு பகுதியாக அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் உள்ள குவாம் தீவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். குவாமுக்கான தனது விஜயத்தின் போது வில்லியம் லாய் அமெரிக்க அதிகாரிகளை ஜனநாயகத்தை பாதுகாக்க வலியுறுத்தியுள்ளார். சீனா தாய்வான் மீது இராணுவ அழுத்தத்தை தக்க வைத்துக் கொள்ளும் முனைப்புடன் செயற்பட்டு வருகின்றது. மேலும் உலகளாவிய மன்றங்களில் இருந்து தாய்வானை பிரித்து அதை தனிமைப்படுத்த சீனா திட்டமிடுவதாகவும் அமெரிக்கா குற்றம் சுமத்துகின்றது. இவ்வாறானதொரு சூழலில் தாய்வானுக்கு சர்வதேச ஆதரவை பெறுவதே ஜனாதிபதி லாயின் பசிபிக் பயணத்தின் நோக்கம் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் தாய்வான் தன்னை ஒரு இறையாண்மை கொண்ட நாடு என்று அழைக்கின்றது. ஆனால் சீனா தமது ஜனநாயக தீவு பிரதேசத்தின் ஒரு பகுதி என்று வலியுறுத்துகின்றது.